இரண்டு பேர் மூன்று பேர் நடுவுல வாசம் பண்ண தகப்பனா இருக்கிறாரு. ஏசப்பா, எங்களை தடைகளை உடைத்து நீ கொண்டு வந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நீ சொன்னீர முகமுகமா உன்னோட பேசுவேன்னு சொன்னீரப்பா. உடைந்து போன உள்ளத்தை ஆண்டவரே, நொறுங்குண்ட இதயத்தை ஆண்டவரே, கண்ணீரோடு இருக்கிற இதயத்தை ஆண்டவரே, மனுஷன் பார்க்கல டாடி. இசப்பா, மனுஷன் மேல் தோட்டம் பார்ப்பான், உள்ள தோட்டம் பார்க்கறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இசப்பா, நீ நோக்கி கூப்பிடுற முகங்கள் இது வந்திருக்காங்கப்பா, உண்மை நாடி வந்திருக்கிறாங்க ஆண்டவரே. அவங்களோட நீர் என்ன பேச சித்தம் வைத்தீரோப்பா. உன் வார்த்தை வெளிப்படுத்தணும் டாடி. உன் வார்த்தை பொய்யான வார்த்தை அல்லப்பா. நீ பொய் சொல்றவர் அல்லப்பா. நீ மனம் மாறவர் அல்ல. நீ மனபுத்திரன்னு சொன்னீங்களே, உன்னை சொல்லி செய்யாது இருப்பாரா? இசப்பா, நீ வார்த்தை கொடுத்த தெய்வமே, அந்த வார்த்தை ஆண்டவரே என்னை நோக்கி பார்க்கிறவங்களுக்கும் அந்த வார்த்தை பெற்றுக்கொள்ளுவான்னு சொன்னீரே. மன்னாவை வெளிப்படுத்த போது கிருபைக்காக நன்றி டாடி. நீர் பேசுங்கப்பா, நாங்க கேட்கிறோம் ஆண்டவரே. தன்னை தாழ்த்தி செபிக்கிறோம். கிரியை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தை நான் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து உங்க விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும். இது ஜெபக்கு தான் தேவன் இந்த தினத்துல கர்த்தர் உங்களோடு பேசுற தெய்வம். ஜெபம் தான் அபாரமான ஜெபத்தோட கர்த்தர் சொல்ற அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த வாக்கு மாறாத நேசரா இருக்கிறாரு. ஏன்னா ஜெபத்துல எவ்வளவு பவர் உண்டுன்னா நம்ம கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்ளணும் ஜெபம். ஏன்னா எதெல்லாம் நம்ம கிடைக்காதது ஜெபத்துல கிடைக்கும். நம்ம நினைக்கிறோம், ஏன்னா ஜெபத்துலன்னா விசுவாசத்தோட ஜெபம் இருக்கு, பாரமான ஜெபம் இருக்கு, ஐக்கியமான ஜெபம் இருக்கு, தள்ளாட ஜெபம் அல்ல, கர்த்தர் கை தூக்கி நடத்துற ஜெபமா இருக்கிறாரு. இப்ப நம்ம கேட்கிறோம் தேசத்துக்காக ஆண்டவரே, எங்க தேசத்தை பாவா தேசங்க ஆண்டவரே, கொரோனா வியாதி வருதுப்பா, எத்தனை வெள்ளங்கள் வருது. ஆனா கர்த்தர் சொல்ற நான் தப்பி வைக்கிற வல்லவரா இருக்கிறேன். ஏன்னா ஜெபம் தான் இந்த தேசத்தை ஆளுகை செய்யும். இந்த ஜெபம் தான் கர்த்தர் உறுதிப்படுத்தும். ஏன்னா ஜெபத்துல ஒவ்வொரு பவர் கர்த்தர் கொடுக்கிற தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஜெபத்துல நம்ம கண்ணீரோடு விதைக்கிறோம், கம்பீரத்தோட நடப்பான்றாரு. அந்த கண்ணீர் கர்த்தர் பாதத்துல இருக்கிறது. தேவன் கருத்துல இருக்கிறது சொல்றாங்க. ஆனா விசுவாசிக்கிற தெய்வம் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல அந்த ஜெபம் அவ்வளவு பவரான கொடுக்கிற தெய்வமா இருக்கிறாரு. தேவன் சித்தத்தை நிறைவேற்ற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறார். யோசித்து பாருங்க, ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் இல்ல நம்ம இல்லைன்னு அர்த்தம்.
தேவன் சித்தை இல்லைன்னா எல்லா காரியம் வாய்க்க பண்ண முடியாதுன்னு அர்த்தம். ஆனா கர்த்தர் எல்லாம் வாய்க்க பண்ற வல்லவரா இருக்கிறார். அதே அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம்.
இவைகளை சொன்ன பின்பு
இவைகளை சொன்ன பின்பு அவன் முழங்கால் படியிட்டு
அவன் முழங்கால் படியிட்டு அவர்கள் எல்லாரோடும் கூட ஜெபம் பண்ணினான்.
அவர் எல்லாரும் கூட ஜெபம் பண்ணி தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணும்போது, முழங்கால் விட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் கிருபை பெறதான் இருக்கிறது. எதில் சாதிக்க மூலையில நம்ம சொல்லுவாங்க, நான் இருக்கு சாதிக்கலான்னு வாங்க. ஐயோ நம்மள திறமையா பேச முடியும். ஆனா கர்த்தர் சொல்ற முழங்கால் ஜெபம் தான் கர்த்தர் உறுதிப்படுத்துற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம சொல்லுவாங்க, நீ எல்லாம் பேச்சிலையோ இதோ நம்ம கொடுத்த சப்ப நாணயத்தை கொடுத்த அந்த நாணயத்துல எல்லாமே ஜெயிக்க முடியாது. முழங்கால் ஜெபம் கர்த்தர் பிரியான ரட்சித்த சமாதானத்தோட போக முடியும். கர்த்தர் சொல்ற ஜெபத்துல உறுதிப்படுத்த முழங்கால் ஜெபத்தில் தன்னை தாழ்த்தணும். ஏன்னா ஜெபிக்கும் போது ஏசப்பா நம்ம தன் கிருபையா கண்ணீரோட பாரத்தோட முழங்கால் விட்டு நம்ம ஜெபிக்கும் போது, தானியேல் ஜெபிக்கும் போது எல்லாம் முழங்கால் விட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் பெரிதான கிருபை செஞ்ச தெய்வமா இருக்கிறாரு. நம்ம ஏசப்பா சொல்லுவாங்க, நம்ம கேட்கிறோம், நம்ம ஞானத்தினாலும் நம்ம திறமையினாலும் நம்ம பேச்சினாலும் எதுவுமே சாதிக்க முடியாது, முழங்காலால சாதிக்க முடியும். ஏன்னா ஜெபத்தை தள்ளாட விடவாரல்ல. இன்னும் முழங்கால் ஜெபம் கர்த்தர் சொல்ற எவ்வளவு விசுவாசம் இருக்குது தெரியுமா? அந்த முழங்கால் ஜெபம் எத்தனை தேவன் கிரியை செஞ்ச வல்லவரா இருக்கிறாரு. எத்தனை பேர் நல்ல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான நடத்திருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. கர்த்தர் செய்யற நினைத்த ஒரு நாள தடப்படாது. ஏன்னா ஜெபத்துல உறுதியா இருக்கிறது. தேவன் கொடுத்த அந்த முழங்கால் ஜெபத்துல தன்னை தாழ்த்தி செபிக்கும் போது கிருபை அளிக்கிற வல்லவரா இருக்கிற, சோர்ந்து போன இதயத்தை தேற்ற வல்லவர். நம்ம நினைக்கிறோம், ஐயோ என்னால முடியல, நான் முட்டி போட முடியல, உட்கார முடியல, நடக்க முடியல. ஆனா கர்த்தர் சொல்றாரு, என்ன பாதத்துல நீ முட்டி போட்டு செபிக்கும் போது, தன்னை தாழ்த்தி செபிக்கும் போது கர்த்தர் சொல்ற காண்டா கொடுத்த பலத்தை உனக்கு கட்டளை எடுக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா மருந்து மாத்திரால சரி பண்ண முடியாது, தேவனுடைய வார்த்தையினாலேயோ அந்த முழங்கால் ஜெபம் கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா முழங்கால் ஜெபம்ன்றது கர்த்தருக்கு எவ்வளவு பிரியற்றதா இருக்கு தெரியுமா? சில நம்ம நினைப்போம், ஒரு காரியத்தை சொன்னாங்க, ஒரு அங்கிள் சொன்னாங்க, என்னால முடியல, அவர் நல்லா ஜெபம் பண்ணுவாரு. ஏன்னா நானும் நித்தவங்க சபைக்கு போறவங்க தான் நல்லா ஜெபம் பண்ணாரு. ஆவிக்குள்ள ஜெபம், பரிசுத்தமான ஜெபம், ஐக்கியமான ஜெபம், முழங்கால் விட்டு செபிக்க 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 ஒரு நாள் வந்து ரொம்ப முடியாத நிலைமை வந்தது. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அவங்க சொன்னாங்க, முட்டி போடக்கூடாது, எதனால உங்களுக்கு மேலே ஏறி இறங்கக்கூடாது. அந்த அங்கிள் சொன்னாங்க, மேலே ஏறி இறங்கக்கூடாதுன்னு ஒரு காரியத்தை சொன்னாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, நீ அதிகமாக வந்து நீ வெயிட் தூக்க, ஏதோ ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போது கஷ்டமாயிடுச்சு.
ஏன்னா ஜெபத்துக்கு தான் அவர் தேடி தேடி போக ஆரம்பிச்சாரு. அவங்க குடாரத்துல இறங்கி அவங்க ஜெபிக்க ஆரம்பித்து அந்த அங்கிள் சொன்னாங்க, இயேசுக்காக நான் உயிரை கொடுப்பேன்ன்றாரு. ஏன்னா முழங்கால் ஜெபிக்கும் போது ஜெபிக்க ஜெபிக்க என் பலவீனத்தை அவர் ஏற்றுக்கொள்ளுவாரு. நம்ம நினைக்கலாம், நம்ம நரம்புக்கும் நம்ம எலும்புக்கும் நம்ம எல்லாத்திலும் அவங்களுக்கும் எல்லாம் பாதிப்பு வரும். நான் பாதிப்பு கொடுக்கிறவரா அல்ல, அந்த முழங்கால சிறையப்பா மாற்ற வல்லவரா இருக்கிறேன். நம்ம பாரத்தை அவர் ஏற்றுக்கொண்ட வல்லவரா இருக்கிறாரு. என்னால் நடக்க முடியல டேடி, ஆனாலும் முழங்கால் ஜெபத்துல கர்த்தர் உன் செயல்களோ உன் கால்களோ பலவீனத்துல இதுக்கு எல்லாத்திலிருந்து ரிலீஃப் கொடுக்கிற வல்லவரா இருக்கிறார். அவங்க முழுவதும் அவரை எல்லாவற்றிலும் அந்த ஜெபத்துல உறுதிப்படுத்த முடிய கர்த்தர் கிரியை செய்கிற வல்லவரா இருக்கிறாரு. யோசித்து பாரு, நம்ம எத்தனை நன்மைக்கு ஏதுவான தகப்பன் கொடுத்திருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. முழங்கால் ஜெபத்துல பவர் உண்டு, முழங்கால் ஜெபத்துல கிருபை உண்டு. அவர் ஜெபிக்கும் டாக்டர் சொன்னாங்க, அவ்வளவுதான், நடக்கக்கூடாது, அதிகமா ஏறக்கூடாது, அதிகமா முட்டி போட எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆனா அவரை நோக்கி பார்க்கல, இயேசுவை நோக்கி பார்த்தாரு. ஏன்னா இயேசுவை நோக்கி பார்த்தாதான் அந்த பிரச்சனை எப்படி தப்பி வைக்க முடியுமோ, எப்படி பலத்தை கொடுக்க முடியும் ஏசப்பாக்கு மாத்திரம் தெரியும். நான் இயேசுவை நோக்கி பார்க்காம மனுஷன் நாடி போனா, மருந்து மாத்திரை தேடி போனா சுகம் வராது, பணம் தான் அதிகமாகும், பலவீனம் அதிகம். நான் இயேசு சொல்றாரு, தன்னை தாழ்த்தி செபிக்கும் போது, முழங்கால் ஜெபத்துல உறுதிப்படுத்தும் போது, எத்தனை கண்ணீரோடு செபித்து இருக்கிறோமோ, எத்தனை வருஷம் நம்ம கண்ணீரோடு விதைக்கு இருக்கிறோமோ, எத்தனை நாள் நம்ம ஏசப்பா முழங்கால் விட்டு கண்ணீரோடு செபித்து இருக்கிறோம், அந்த ஜெபம் வீணா போனதல்ல. நம்ம தேவைகளை சந்திக்கிற ஜெபத்தை கேட்கிற தெய்வமா இருக்கிறது. தன்னை தாழ்த்தி நம்ம ஏசப்பா நம்முடைய எதுவுமே கேட்கலையே, கண்ணை தாழ்த்தி நீ கண்ணீரோட விதைக்கிற ஏசப்பா நீ நோக்கி கூப்பிடுற, ஏசப்பா என் தேசத்துக்காக, என் குடும்பத்துக்காக, என்றவர் என் கணவருக்காக, என் பிள்ளைங்களுக்காக நீ என்னென்ன கேட்கிறியோ முழங்கால் விட்டு நீ கண்ணீரோட விதைக்க ஆரம்பி, உன் தேவைகளை சந்திக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா தேவன் கர்த்தர் கிருபை செய்யற தெய்வமா இருக்கிறாரு. அவர் வாசம் பண்றவர் உண்மை உள்ளவரா இருக்கிறாரு, தேடுறவர் உண்மை உள்ளவரா இருக்கிறேன். நான் ஜெபிக்கும் போது, தன்னை தாழ்த்தி ஜெபிக்கும் போது முழங்காலத்துல கர்த்தர் கொடுக்கிற பலன் பெரிதா இருக்கிறது, கர்த்தர் சித்தத்தை கிரிதா இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு பிரசனத்தை கர்த்தர் கிருபை செஞ்ச தெய்வமா இருக்கிறார், ஒவ்வொரு காரியத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதே ஏசாயா முப்பத்தி அஞ்சாம் அதிகாரம் மூணாம் வசனம்.
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள்.
பலப்படுத்துங்கள்.
ஏன்னா தள்ளாடி இருக்க நம்ம பக்க பலத்தை கத்த தள்ள நம்ம தடுமாறுறோம், நடக்க முடியாம ஒரு தடுமாற்றம் இருக்கு, தள்ளாடுறோம், எப்படி விழுந்துருவோமா நம்ம பலவீனத்துல. ஆனா கர்த்தர் பலப்படுத்துற வல்லவரா இருக்கிறாரு. அவர் பலப்படுத்திட்டாருன்னா எதுக்கும் நம்ம தள்ளாட விடவே மாட்டோம். இன்னும் முழங்கால் விட்டு நம்ம செபிக்கும் போது நம்ம பலவீனத்தை ஏற்றுக்கொண்ட தகப்பன் முகமுகமா பேசுற வல்லவரா. ஜீவனை கொடுத்தவர் என்றைக்கும் தள்ளாட விடவே மாட்டாரு. ஜீவனை கொடுத்தவர் என்றைக்கும் இயேசப்பா இதை நான் நடக்க முடியலன்னு சொல்ல வைக்க மாட்டார். கர்த்தர் நடத்துற வல்லவரா இருக்கிறாரு.
தேவனோட பிரசன்னம் பெரிதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னு தேவனோட கிருபை என்றைக்கு தொடங்க கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான நடத்திருக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா வாழ்வத சாவது எந்த நிலைமைன்னு கேட்டும் போது உன் பலத்தினால இலை கற்ற தெய்வமா இருக்கிறார், வார்த்தையினால விலை கற்ற தெய்வமா இருக்கிறார். நம்ம யோசித்து பார்க்கிறோம், என் ஜபத்தை கேட்பாரா, என் முழங்கால் ஜபத்தை கேட்பாரா, என் பாரமான ஜபத்துக்கு என்ன மா கர்த்தர் சொல்றாரு, உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்து உன் ஜபங்களை கேட்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா. சிலர் முழங்கால் போடுறது கஷ்டம், முழங்கால போட முடியாத வேதனை சொல்லுவாங்க. ஆனா கர்த்தர் சொல்ற, நான் கொடுக்கிற பலனு உன்னை தள்ளாட விட மாட்டேன். அது அந்த பல பலவீனத்துக்குள்ள அந்த காலுக்குள்ள ஒரு பலவீனம் வந்துருமா நினைக்காதீங்க. இயேசுக்காக போடும்போது இயேசு உன்னை ரட்சிக்கிற வல்லவரா இருக்கிறாரு. இயேசுக்காக நம்ம இருக்கும் போது இயேசு அப்பா நம்ம பலப்படுத்துற தகப்பனா இருக்கிறாரு. நம்ம க-, ஒரு மணி நேரம் கர்த்தர் பாதத்துல தன்னை தாழ்த்தினே முழங்கால் விட்டு செபிக்கல, எதற்கு பிரயோஜனமே இல்லை. ஏன்னா ஏசப்பா நம்மகிட்ட என்ன கேட்கிற, தன்னை தாழ்த்தின்னு செபிக்கும் போது முழங்கால் ஜெபம் பெரியான கர்த்தருடைய கிருபை பெரிதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. தேவ சித்தத்தை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா அப்படிப்பட்ட பிரசன்ன கர்த்தர் கொடுத்த வல்லவர் இன்றைக்கு வாக்கு மாறாதவரா இருக்கிறாரு. ஏன்னா தேவன் ஒவ்வொரு காரியத்தை வெளிப்படுத்துற தெய்வம். நம்ம ஹாஸ்பிட்டல்ல போகிறோம், எத்தனை பேர் பார்க்கிறோமே.
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு
நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நம்ம பணிந்து குனிந்து முழங்கால் முழங்கால் பணிவிட்டும் வாங்க.
முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள்.
ஏன்னா கர்த்தர்கிட்ட வாருங்கள் என்றாரு. இயேசு சமூகத்துல வாருங்கன்னு சொல்றாரு. பணிந்து குனிந்து தன்னை தாழ்த்தின்னு கர்த்தருடைய கிருபை பெற்றுக்கொள்ளும்படியா கர்த்தர் கிரியை செய்கிறாரு. ஏன்னா பணிந்து நக்கனை கர்த்தருடைய தேடும் ஒரு பயத்தோட வரணும். கர்த்தர் சொல்ற பணிந்து குனிந்து நம்ம வரும்போது கர்த்தர் முகமுகமா ஒரு வார்த்தை சொல்றாரு, உங்களோட பேசுற தகப்பன் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. வாருங்கள் என்றார். எங்க வாருங்கள்னா சபைக்குள்ள வாங்க, என் ஆலயத்துக்குள்ள வாங்க, என்னை நோக்கி கூப்பிடுங்க, உங்க கூடாரத்துல செபிங்க, தேசத்துக்காக செபிங்க. முழங்கால் விட்டு ஏசப்பா என் தேசம் பாயா போய் கொண்டு இருக்குது ஆண்டவரே, எங்க தேசத்தை கொல்ல வேதி வருது ஆண்டவரே, ஏசப்பா நாங்க முழங்கால் விட்டு ஏசப்பா நாங்க தெருப்பில நின்று செபிக்கிறோம் ஆண்டவரே, ஏசப்பா நாங்க முழங்கால் விட்டு ஆண்டவரே எதனால சாதிக்க முடியாது, முழங்காலால எல்லாமே சாதிக்க முடியும். எதால நம்ம சாதிக்க முடியுமா? பணம் கொடுத்து சாதிக்க முடியுமா? கொல்ல வேதி வருது எப்படி நம்ம ஆனா எதால முடியாது, தேவனால முழங்கால் ஜெபத்தினால எல்லாமே சாதிக்க முடியும். நான் கர்த்தர் வாருங்கள் என்றாரு. இயேசுக்குள்ள வாங்க, என் அபிஷேகத்துக்குள்ள வாங்க, என் ஜெபத்துல மன்றாடி ஜெபத்துல தன்னை தாழ்த்தி செபிக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, இயேசு உன்னோட பேசுற தகப்பனா இருக்கிறாரு.
ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தை ஏசப்பா சொல்றாரு, இதனை தாழ்த்தி நம்ம இருக்கும்போது கர்த்தருடைய கிருபை பெரிதா இருக்கிறது. என்னால முடியல ஆண்டவர், என்னால பலவீனமா இருக்கு ஆண்டவர், என்னால சோர்ந்து போயிருக்க ஆண்டவர், என் குடும்பத்துல பிரச்சனை அதெல்லாம் இல்ல, என்னை தேடி வந்த போது பலத்தை கொடுக்கிற தகப்பன் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். என்னால முடியாது, என் பலத்தினால உன்னை இலை கற்ற வல்லவரா இருக்கிறாரு. மாச பலன் எல்லாமே போயிடுச்சு, ஆனா இயேசு சொல்ல முழங்கால் ஜெபம் பிரியான ரட்சித்தது. ஏன்னா முழங்கால் ஜெபத்துல கர்த்தர் வைராகியத்தை கொடுக்கிற வல்லவரா இருக்கிறாரு. அந்த முழங்கால் செபிக்க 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 கர்த்தர் கிருபையா நடத்துற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா தன்னை ஏசப்பாவோட ஒரு அபிஷேகம் பெரிதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. சொல்லுவாங்க, எனக்கு கூட சொல்லியிருக்கிறாங்க, ஏன்னா முழங்கால் போடக்கூடாது, இந்த ஒரு வாட்டி நான் கீழே விழுந்துட்டேன், ரொம்ப அடிபட்டு முடியாத நிலைமையில படியை ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ டாக்டர் சொன்னாலும் சரி, மருந்து மாத்திரையாலும் அல்ல, நான் ஏறி வரும்போது என் அப்பா என்னை பலத்தை கொடுத்து சுகத்தை கொடுத்த தகப்பனா இருக்கிறாரு. ஏன்னா இயேசு கர்த்தர் சொல்ற ஜெபத்துல நம்ம என்ன கேட்கிறோமோ முழங்கால் ஜெபம் கர்த்தர் கிரியை செய்ய வல்லவர். அதிகாலை செபிக்கணும் ஆரம்பிக்கணும். முழங்காலத்தோடு ஏசப்பா சொல்ற ஜாம காத்த ஜெபம் நம்ம இருக்கணும். முழங்கால் விட்டு கர்த்தரோட நோக்கி பார்க்கும்போது ஏசப்பா நீர் ஆளுகை செய்யற தெய்வம் அல்லவா, எங்க தேசத்தை ஆளுகை செய்யற தெய்வம் அல்லவா. எத்தனை ஜனங்கள் ஆண்டவர் வறுமையினால தவித்து கொண்டிருக்கிறாங்க, உணவினால பாதிக்கப்பட்டு இருக்காங்கப்பா. எங்கள் தேசத்துக்காக நாடுங்களுக்காக நம்ம கேட்கும் போது இந்த முழங்கால் ஜெபம் எல்லாமே சரியப்பா மாற்ற முடியும். ஏன்னா அந்த முழங்கால் ஜெபத்துல ஒரு வைராக்கியம் உண்டு. ஏன்னா அந்த முழங்கால் ஜெபத்துல ஒரு பதிலா வரும். எது நினைத்து தாமதமான செய்யணும் தடப்படாதுன்னு சொல்றாரு. அந்த முழங்கால் ஜெபத்துல அன்றைக்கே பதில் உண்டு. ஏன் அந்த முழங்கால் ஜெபத்துல நம்ம ஜெபத்தினால் ஜெபிக்காம சோம்பறது நாவி வருது. ஜெபிக்கிறதுனால எல்லாமே பலவீனத்தை எல்லாமே விட்டுறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னை தட்டி எழுப்புற தெய்வம் ஒருவர் தான் இருக்கிறாரு. இன்னும் முழங்கால் ஜெபம் நம்மளுக்குள்ள இருக்கும் போது ஏசப்பாவே உன்னை தட்டுற வல்லவரா இருக்கிறாரு. என்னோட பேசு மகள், என்னோட இருக்கு மகள, உன் முழங்காலும் ஜெபத்தை நான் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தெய்வம். இன்னும் எத்தனை பேர் தெய்வம் ஏசப்பா சொல்லிக்கு நம்ம பார்த்து முழங்கால் ஜெபத்துல த-, கர்த்தர் சொல்லி தன்னை தாழ்த்தின்னு முழங்கால் விட்டு நம்ம செபிக்கும் போது பலன் பெரிதா இருக்கிற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. இன்னும் முழங்கால் ஜெபத்துல கர்த்தர் எது கேட்டாலும் பலன் உண்டு. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எங்கெங்கேயோ ஓடுறோம், எதுவுமே சாதிக்க முடியாது. முழங்காலால சாதிக்க முடியும். எல்லாம் படிச்சிருந்தா சாதிக்க முடியாதது, நானே இருந்தா சாதிக்க முடியாது, முழங்கால் ஜெபத்தால சாதிக்க முடியும். ஏன்னா தேவன் பெரியவர், பெரிய காரியங்களை செய்யற வல்லவரா இருக்கிறாங்க. எல்லாரும் சொன்னாங்க பார்த்து, என்ன கீழே விழுந்து ஏன் போற, இப்படிப்பட்ட நிலைமையில கூட பிறந்தவங்களே கேட்டாங்க. ஏறி போகும்போது கேட்டாங்க, இப்படி இருந்து கூட நீ போகணுமான்னு கேட்டாங்க. மனுஷனுக்கு என்றும் இல்லை, கர்த்தருக்கு இன்றைக்கு முன்மொழியோடத்தை தேடி ஆரம்பித்த போது அவங்க வெக்கப்பட்டு போனாங்க. கர்த்தர் உயர்ந்த இடத்துல வைத்திருக்கிறாரு.
அன்னைக்கு முடியாத முடியான்னு சொல்லிட்டு நான் வீட்டுல உக்காந்து இருந்தா அந்த படி ஏறும்போது உயிர் போனோமா? ஆனா கத்த அந்த வழி ஏத்துக்கின தகப்பனாரு. ஒவ்வொரு வருஷம் ஏசப்பா தடைகளை உடைக்கிற வல்லவையில பிளெஸ் பண்ணுங்க தகப்பனே. ஏசப்பா நீ சொன்னீரே உன் பலத்தினால இலை கட்டுறேன்னு சொன்னீங்கப்பா. நரம்புக்குள்ள எலும்புக்குள்ள சதைகளுக்குள்ள ஒரு வல்லமை நான் அனுப்புவேன்னு சொல்லிக்கிறீங்க. உச்சந்தலை உள்ளம் பாதை வரைக்கும் என் பலம் இலை கட்டுவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நீங்க சேதப்படுத்த விட மாட்டீங்க ஆண்டவர்னு சொல்லும்போது அந்த விசுவாசத்தோட கத்த நன்மைக்கு ஏதுவான நடத்திருக்கிற வல்லவர். ஏன்னா தேவன சித்தத்தை கிருபையா செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா தேவனோட நன்மைக்கு ஏதுவான நடத்திருக்க தகப்பனா இருக்கிறாரு. முழங்கால் ஜெபம் கர்த்தர் எப்படியா பிரியப்படுத்தினே இருப்பாரு. முழங்கால் ஜெபத்துல கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான நடத்துற தகப்பனா இருக்கிறாரு. யோசித்து பாரு, நம்ம வாழ்க்கையில இயேசு இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு அர்த்தம். இயேசு இல்லை நம்ம வாழ்க்கை எதுவுமே சாதிக்க முடியாதுன்னு அர்த்தம். ஆனா இயேசு இருந்த எல்லாமே கூடும். அது லூக்கா ஏழாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம்.
அவன் நம்முடைய ஜனத்தை நேசிக்கிறான்,
அவன் அவன் ஜனத்தை நேசிக்கிறான், நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார்கள்.
நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தையும் கட்டினான் என்றார்கள்.
ஏன்னா நம்ம வீடு கட்டும்படியே கர்த்தர் கிரியை செஞ்ச தெய்வம், அதே மாதிரி சபை கட்டும்படியே கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு ஜெபத்தை கர்த்தர் சொல்லி வீடு கட்டும்படி அல்ல மாத்திரமல்ல, உங்க சபைகளை கட்டும்படியே கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஜெபத்தினால சபை கட்ட முடியும். முழங்கால் ஜெபத்தினால சபைகள் கர்த்தர் திறக்கிற வல்லவரா இருக்கிறார். முழங்கால் ஜெபத்தினால கூடாரத்தை கர்த்தர் கொடுக்கிற வல்லவர். முழங்கால் ஜெபத்தினால சுகத்தை கொடுக்கிற வல்லவர். முழங்கால் ஜெபத்தினால தடைகளை உடைக்கிற வல்லவர். முழங்கால் ஜெபத்தினால் கணவரை மாற்ற வல்லவர். முழங்கால் ஜெபம் உன் குடும்பத்தை சாபத்தை ஆசீர்வாதமா மாற்ற வல்ல முடியும். ஏன்னா முழங்கால் ஜெபத்துல ஊழ பவர் உண்டு. அந்த இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. இவனை ஒவ்வொரு பிரசனத்தை கர்த்தர் நன்மைக்கு ஏதுவான நடத்திருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஜெபம் இல்லாதனால தான் நமக்கு எல்லாமே தோல்வியா முடியுது. முழங்கால் ஜெபம் இல்லாதனால தான் எத்தனையோ எல்லா காரியத்திலும் எல்லாமே தோல்வியா முடியுது. காரியம் எடுத்தாலும் வாய்க்க பண்ண முடியல, காரியம் எடுத்தாலும் செய்ய முடியும். ஏன்னா முழங்கால் ஜெபம் பாரமான ஜெபம். ஏசப்பா நம்ம கிட்ட இந்த பாரமான ஜெபம் கேட்கிறாரு. ஏசப்பா நீ அந்த பாரத்துக்குள்ள ஜெபிக்கும் போது ஒரு கஷ்டம் நம்மளுக்குள்ள வந்து எப்படி கண்ணீர் விடுறோம். ஐயோ என் குடும்பத்தை எப்படி இருக்கு ஆண்டவரே, ஒரு ஆபத்து வந்து எவ்வளவு கண்ணீர் விடுறோம், இல்லை என்ன இறந்து போன எவ்வளவு கண்ணீர் விடுறோம். ஆனா இயேசு நம்மளை பார்த்து பாரமான ஜெபத்தை கேட்கிறாரு. அந்த பாரத்தை காட்டு இந்த பாரமான ஜெபம் ஆளுங்க பதில் கொடுக்கிற ஜெபமா மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. இயேசுக்குள்ள வர வர தேவனோட பிரசன்னம் பெரிதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு.
ஏன் நம் கர்த்தர் சொல்ற முகமுகமா பேசுற தெய்வம் அவர் ஒருவரையும் தள்ளாட விட மாட்டாரு. பலன் கொடுக்க தகப்பனா இருக்கிறாரு. ஏன்னா தேவனோட சித்தத்தை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம யாரை நோக்கி போகிறோம்? மனுஷனையா தேவனையா யாரை நோக்கி பார்க்கிறோம்னா ஜபத்துல கர்த்தர் எவ்வளவு ஜெபிக்கும் போது முழங்கால் விட்டு ஜெபி போராட்டம் வரும், அவமானம் வரும், நிந்தனைகள் வரும், குற்றப்படுத்துற ஆவிகள் வரும், தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவாங்க. ஆனா முழங்கால் ஜெபம் பண்ண பண்ண எத்தனை பேர் பேசுனாங்க, அவங்க வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் கிரியை செய்வார். ஏன்னா பேசுறவங்க எல்லாம் இப்படியெல்லாம் பேசுறாங்க, அதை நினைச்சு வருத்தப்படாமல கர்த்தர் முழங்கால் ஜெபத்தை இயேசுவே நோக்கி பார்க்கும்போது அவங்க கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் நிக்க வைக்கிற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம எத்தனை நோக்கி நம்ம பார்க்கிறோம்னா ஜெபத்துல கேட்கும் போது, நம்ம கசந்து ஜெபிக்கும் போது, மனமுடைந்து ஜெபிக்கும் போது, ஏசப்பா தள்ளாடி நம்ம ஜெபிக்க என்னால முடியல டாடி, எனக்கு என் வியாதியின் படுக்கையில இருந்தவன் முழு இயேசுவை நோக்கி நீ பார்க்கும் போது கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, என் பலத்தினால் இலை கற்ற வல்லவரா இருக்கிற. சமாதானமே இல்லை சபா, நிம்மதியே இல்லை ஆண்டவரே, கணவரால நிம்மதி, பிள்ளைங்களால நிம்மதி இல்லை, வாழ்வதா சாவதா எந்த நிலைமை, எவ்வளோ கேள்விகளோட வாழ்க்கை வாழ அர்த்தம் இல்லை. இயேசுக்காக வாழும்போது, இயேசுக்காக முழங்கால் விட்டு கண்ணீரோட விதைக்கும் போது உன் பலவீனத்திலிருந்து கர்த்தர் ஏற்றுக்கொண்டு உன் புது பலத்தை கொடுக்கிற வல்லவரா இருக்கிறாரு. எத்தனை பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க, எத்தனை பேருக்கு பலவீனம் இருக்குன்னு சொல்லுவாங்க. எல்லா டாக்டரும் மனுஷன் ட்ரீட்மெண்ட் அல்ல, இயேசு கொடுக்கிறாரு. உனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற, முழங்கால் ஜெபம் நீ பண்ணு, உன் பலவீனத்திலிருந்து கர்த்தர் சொல்றாரு. எழுந்து போன சம எலும்பு கூட கர்த்தர் சரிப்படுத்துற தெய்வமா இருக்கிறாரு. அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு வாங்க, எப்படி நடப்பேன்னு வாங்க, அவ்வளவுதான் அவங்க எலும்பே உடஞ்சிச்சுன்னு வாங்க, ஆனா முட்டி போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, இல்ல கால் போய் எல்லாமே சொல்லுவாங்க, உங்க அவயங்கள் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா முழங்கால் ஜெபத்தில் எத்தனை பேர் கேன்சர் வியாதி விடுதலை கொடுத்த தகப்பனா இருக்கிறீங்க. எத்தனை முழங்கால் ஜெபத்துல எத்தனை கண்ணீரை துடைத்த தகப்பனா இருக்கிறாங்க. எத்தனை கண்ணீர் கூட முழங்கால் ஜெபத்துல எத்தனை குடும்பத்தை சீர்பட்ட குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்றின வல்லவரா இருக்கிறார். நம்ம கேள்விப்படுற எத்தனை குடும்பம் அழிந்து போய் கொண்டிருக்க ஆண்டவரை, எத்தனை குடும்பம் ஆண்டவர் குடினால் அழிவுது. ஆனா கர்த்தர் முழங்கால் ஜெபத்துல அங்க எத்தனை குடிகார தப சகோதரன் தகப்பனார் மாற்றின வல்லவரா இருக்கிறாரு. ஆக்கும்போது நேற்று நான் அப்படி பார்த்த, போன வருஷம் பார்த்த, இந்த வருஷம் பார்த்தம்போது ஊழியம் செய்ய முடியா கர்த்தர் அந்த பெதர் இப்படிவா நடத்தின வல்லவரா இருக்கிறாரு. பாட்டில் என்ன உயர்த்தல, எது என்ன எந்த பாட்டில் நான் பிடிச்சேனோ, எந்த பாட்டில் எனக்கு அவ்வளோ உயிர் நினைச்சேனோ அந்த பாட்டில் எனக்கு வியாதி வந்ததுன்னு சொன்னாங்க. ஆனா இயேசு என்னை தொட்டாரு. ஏன்னா முழங்கால் சொன்னாங்க, நீ முழங்கால் விட்டு ஜெபிக்க ஆரம்பி, உன் சிறையப்புக்குள்ள ஒரு வல்லமை நான் அனுப்புறேன். எது குறித்த ட்ரீட்மெண்டால உனக்கு சுகம் படுக்க முடியாது, என் வார்த்தையினால சுகம் உண்டுன்னு சொல்லுகிறாரு.
அந்த ஊழிய அந்த சகோதரன் சொன்னபோது என்னை கர்த்தர் பலப்படுத்தின வல்லவரா இருக்கிறாரு. அந்த முழங்கால் ஜெபம்தான் அவர் மண் கண்கள் திறக்க வைத்தது. அந்த குட்டி அடிமை தந்த முகத்தை மாற்றினது. குட்டியை கொடுத்தவர் எப்படி குடித்திருக்காரு தெரியுமா? அவர் பிடிச்சா ஒரு நாளைக்கு பத்து பாட்டில் குடிப்பாரு. அப்படிப்பட்ட சம்பாதிக்க சம்பாதிச்சு குடிக்க அடிமையா நிம்மதி இல்லை, ஒரே ஒரு மகள், இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்த ஒரு இந்த வருஷம் கர்த்தர் சிறையப்ப மாற்றின வல்லவரா இருக்கிறாரு. குட்டினால இந்த என்ன ஏசப்பா சொல்வார், யாரால மாற்ற முடியாது, இவன் குடிச்சின்னு தான் இருப்பான், அவன் இப்படிதான் இருப்பான், இப்படிதான் பேசுவாங்க, இப்பதான் வியாதி மாறாது, என் பலவீனம் மாறாது, நம்ம தான் அ-, அவிசுவாசத்தோடு இருக்கிறோம். ஆனா முழங்கால் ஜெபத்துல எல்லாமே மாற்ற முடியும். உன் ஜெபத்தை உன் கணவரை மாற்ற முடியும், உன் ஜெபத்துல உன் பிள்ளைங்களை மாற்ற முடியும். நீ ஜெபிக்கும் போதுதான் உன் பிள்ளைங்களை பார்த்து ஜெபிப்பாங்க. ஜெப ஆவிக்குள்ள நம்ம நடத்தும் போது கர்த்தருடைய பிரசன்னம் பெரிதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. இந்த ஜெபத்துக்குள்ள ஏசப்பா இந்த வல்லமை தாங்க ஆண்டவரே, நான் ஜெபிக்கணும்ப்பா. முழங்கால் விட்டு நம்ம ஜெபிக்காத இனிமேல் ஜெபிக்க ஆரம்பிங்க. முழங்கால் ஜெபத்தோடு ஜெபிக்க ஆரம்பி. எது தடப்பட்டது நீ நினைக்கிற தடைகளை உடைக்கிற வல்லவரா இருக்கிற. நீ என்ன கேட்கிறியோ அவர் அறிந்திருக்க தகப்பனா இருக்கிறாரு. என்ன சித்தத்தை நீ கேட்கிறோ கர்த்தர் சித்தத்தை வெளிப்படுத்துற வல்லவரா இருக்கிற. என் வாழ்க்கையோ என்னமோ ஏக்கங்களோ கர்த்தர் அறிந்திருக்க தகப்பன் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. எந்த மனுஷன்ட்டு நம்ம ஏக்கங்கள் சொன்னா தீராதது, நம்ம கஷ்டம் சொன்னா தீராது, சொல்லி சொல்லி காட்டுவாங்க. உன்னு பிரச்சனை நீ தேட மாட்டார், ஆனா கர்த்தர் நீ படுற வேதனை அவர் அறிந்திருக்கிறாரு. எல்லாரும் சொல்லுவாங்க இது என்ன என்னதான் சபைக்கு வருது, ஆனா கர்த்தருக்கு தெரியும் நீ படுற வேதனையோ, நீ கூப்பிடுற காரியங்களோ, நீ கண்ணீர் விட்டுற காரியங்களோ மனுஷனுக்கு தெரியாது, கூடாரத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது, அக்கம் பக்கத்துல தெரியாது, சபைகளை உட்கார்ந்து அவங்களுக்கு தெரியும், இயேசுக்கு தெரியும். ஏன்னா கர்த்தர் கேட்கிற வல்லவரா இருக்கிறாரு. நீ வீட்டுக்குள்ள அரண்மனைக்குள்ள முழங்கால் விட்டு ஜெபிக்கிற கர்த்தர் கேட்கிற வல்லவர். வாருங்கள் என்றாரு. இயேசுக்குள்ள வாங்க, பிரசன்னத்துக்குள்ள வாங்க, அபிஷேகத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லும் போது கர்த்தர் நிலை நிற்கும்படியே கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. தேவன் சித்தத்தை வெளிப்படுத்தும்படியே கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் செபம் இல்லைன்னா உயிர் இல்லைன்னு அர்த்தம். நம்ம இருக்கிறதா அர்த்தமே இல்லையே. அந்த முழங்கால் செபம் இல்லைன்னா நம்ம இருக்கிறதா அர்த்தமே இல்லை. வேணோ தானோ ஓ அல்ல, வேணோ தானே சபைக்கு வருது இல்லை, வேணோ தானே பிரசங்க கேட்டு போனதில்ல. நம்ம சிறையப்ப மாற்றிச்சான், நம்ம வாழ்க்கையை மாத்திச்சான். ஒரு திருமண நேரத்துல உட்காந்து அவங்க பேச்சு நம்ம பேசுவோம், அவங்க உட்கார்ற மாதிரி உட்காருவோம், எல்லாமே செய்யறோமே. ஆனா இயேசுக்குள்ள வந்தம்போது அவரை போல நம்ம வாழும்போது எவ்வளவு சந்தோஷம் கொடுக்குற தெய்வம். ஏன்னா ஜெபத்துல கேளுங்க, முழங்கால் ஏசப்பா என் சபையில ஆத்தும கண் த-, தடப்படுது ஆண்டவர். யார் யாரு ஜெபிக்கிறீங்க? முழங்கால் ஜெபம். என் சபையில ஆத்தும தடப்படுதுப்பா, தடைகளை உடைங்க ஆண்டவர், தடை திட்டங்களை உடைங்க ஆண்டவரே. நீ கொடுத்த ஆலயத்துலப்பா, நீ கொடுத்த சமூகத்துல ஆண்டவரே ஏசப்பா இந்த முழங்கால் ஜெபங்கப்பா. எங்க தேசங்களை சபைக்குள்ள ஒவ்வொரு திருச்சபைகளுக்குள்ள ஒரு வல்லமை அனுப்ப நம்ம ஜெபிக்கிறோமா?
ஏன்னா கர்த்தரோட கர்த்தரோட முழங்கால் ஜெபத்தை கர்த்தர் கிரியை செய்கிற வல்லவரா இருக்கிறாரு. யோசித்து பாருங்க, நம்ம என்ன கேட்கிற மன்றாட்டை கேட்கிற தகப்பன் அவர் ஒருவர் தான். ஏன்னா தேவன் சித்தத்தை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம எவ்வளவு மனுஷனால கஷ்டப்பட்டாலும் ஆனா கண்ணீரோடு செபிக்கும் போது அந்த பாரத்தை அவர் ஏத்துக்கொள்கிறாரு. மனுஷன் நம்ம அழ வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க, நம்ம ச- எல்லாமே காணித்து பண்ணிச்சு, எல்லா வார்த்தையை சொல்லி சொல்லி வேதனைப்படுத்துவாங்க. ஆனா இயேசு கண்ணீரை துடைக்கிற வல்லவர், உன் ஜெபத்தை கேட்கிற வல்லவர். நீ ஏன் கலங்குறான்னு கேட்கிற தெய்வம், நீ ஏன் துதிக்கிற மகள, நீ ஏன் கஷ்டப்படுற, உன் ஜெபத்தை நான் பதில் கொடுக்க மாட்டானா, உன் முழங்கால் ஜெபத்துக்கு பதில் கொ- கொடுக்கிற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம ஜெபம் பவரா இந்த பதில் அன்றைக்கே வரும். அந்த ஜெபம் நம்மளுக்குள்ள வந்துச்சுன்னா, அந்த வைராக்கியமான ஜெபம், பாரமான ஜெபம், நீ ஜெபிக்கும் போது உன் கணவருக்குள்ள ஒரு வல்லமை அனுப்புற வல்லவரா இருக்கிறாரு. எல்லாமே போயிடுச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு நீ நினைக்கிற, முடிக்கிற அல்ல. கர்த்தர் உன் ஜெபத்தை கொண்டு காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் பலன் பெரிதா இருக்கும். நன்றிக்கே நம்ம பதில் வரணும் வராது. முழங்காலிட்ட கண்ணீரோடு விதைக்கும் போது நீ விதைக்க கர்த்தர் அறுவடை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. தேவன் சித்தத்தை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா நம்ம எல்லாமே சோர்ந்து போகிறோம், வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சு, வாழ்க்கை ஏன் வாழ்றேன்னு நீ நினைக்கிற. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னை முக முகமா வாழ வைக்கிற தகப்பனா இருக்கிறாரு. எத்தனை பேர் நீ கேவலம் உன்னை பார்த்தாங்களோ உங்க ஜெபத்தை கொண்டு இப்படிப்பட்ட மகளான்னு கேட்பாங்க, இப்படியா ஜெபிப்பியா, நீயா ஜெபிக்கிற, அப்படியெல்லாம் கேவலமா பார்ப்பாங்க. உன் ஜெபந்தான் கர்த்தர் முழங்கால் ஜெபந்தான் உன் குடும்பத்துல உன் தேவைகளை எல்லா காரியத்தும். என் வீட்டுல பாத்திரம் ரொம்ப ஆண்டவர் கர்த்தர் ரொம்ப வைக்க வல்லவரா இருக்கிறாரு. ஐயோ, வேலை வேலை செஞ்சது. ஆனா கர்த்தர் சொல்ற, நீ முழங்கால் விட்டு ஜெபி, உன் தேவையானது கொடுக்கிற வல்லவரா இருக்கிறாரு. முழங்கால் விட்டு ஜெபிக்க ஆரம்பி, வாழ்க்கை கொடுக்கிற வல்லவரா இருக்கிறாரு. முழங்கால் விட்டு கண்ணீரோட விதைக்க ஆரம்பி, கணவரை மாற்ற வல்லவரா. முழங்காலத்தோடு நீ ஜெபிக்கும் போது கர்த்தரோட கிருபை பெரிதா இருக்கிறது. தேவனோட கிருபை பெரிதா இருக்கு. தேவ சித்தத்தை நிறைவேற்றும்படியா கர்த்தர் கிரியை செய்றாரு. இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதுல அந்த ஜெபம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லைன்னு அர்த்தம். நம்ம எல்லாமே சாதிக்கிறோம், எல்லாமே பேசுவோம், ஆனா இயேசு கிட்ட பேச ஆரம்பிக்கணும். இயேசு கிட்ட பேச பேச கர்த்தர் சிறையிருப்பை மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. எல்லார கண்களை மூலமா துதிக்கிறோம் ஆண்டவரே, சப்பாவியானவரே, தகப்பனே, என்னோடு பேசிட்டீங்கப்பா. எல்லாரும் கொஞ்ச நேரம் வாய் விரவ திறங்க. ஏசப்பா என்னோடு பேசிட்டு இனிமே நான் ஜெபிக்காதவங்க ஜெபிக்கணும்ப்பா. ஏதோ ஜெபம் ஆண்டு வேணாதான ஜெபம் ஆண்டவரே, ஏசப்பா பதில் குத்துருவாருன்னு அன்னைக்கு ஜெபம் அல்லப்பா. எப்பா நாங்க பாரத்துக்குள்ள ஜெபிக்கணும் டேடி, கண்ணீரோட ஜெபிக்கணும் டேடி. எங்கள் தேசத்துக்காகவும்ப்பா நாங்க திரும்பி நின்று ஜெபிக்கணும் ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கணும் ஜெபிக்கணும் டேடி. எதால முடியாதது இந்த முழங்கால் சாதிக்கும் மகள, இந்த முழங்கால் எல்லாமே கூடும். முழங்காலத்தோடு நீ ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது அத்தை சொல்றாரு, அந்த ஜெபம் நான் கேட்கிறேன் மகளே, இதோ நான் ஜெபிக்கிறேன் டாடி, நான் வர்றேன் டாடி, அது முக்கியம் அல்ல, இதோ நான் விஷயம் பண்றது முக்கியம் அல்ல, நான் பிரசங்கத்தை கொடுக்கறது முக்கியம் அல்ல. இசப்பா அந்த முழங்கால் ஜெபம் டாடி, என் வாழ்க்கையோ என் உடம்பை ஆண்டவரே, எங்க தேசங்களை ஆண்டவரே, இசப்பா நீர் மாற்றதுக்காக நன்றி. நீர் மாற்றிட்டீங்கப்பா, நீர் மாற்றிட்டீங்க டாடி. இனிமே நாங்க தெருப்பில நின்று ஜெபிக்கிறோமப்பா. வாருங்கள் சொன்னீரே, உன் பாதப்படியில வந்திருக்கிறோம், உன் சமூகத்துல வந்திருக்கிறோம் டாடி. இசப்பாவியானவரே, எங்களோடு பேசின தெய்வமே, இசப்பா எங்களை தள்ளாட விட மாட்டேருப்பா. உலக ஜெபம் யுத்தமான ஜெபம் டாடி, உலக ஜெபம் பிரியான ரட்சிக்கும். எங்க தேசம் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, எங்க தேசத்துல ஆளுகை செய்யணும் ஆண்டவரே, எங்க ஜனங்களை தொடணும் ஆண்டவரே, வறுமைகளை மாறணும் ஆண்டவரே, துக்கங்கள் மாறணும் அப்பா. ஆவியானவரே, நீ சொன்னீரே டாடி, கொள்ள வேதி வந்தாலும் இந்த தேசத்தில் அணுக விட மாட்டேன். நீ சொன்னீர், இந்த முழங்கால் ஜெபம் இன்று நான் முடிவெடுத்திருக்கிறேன்பா. இந்த முழங்கால் ஜெபத்தில் எப்படி வந்தது, எப்படி மறைந்ததோ, ஆவியானவரே எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு எங்களை நடத்தினீரே, எங்களை அழைச்சீரே, எங்களோட பேசினீரே தகப்பனே. உன்னை கொண்டு நான் செய்வேன், உன் ஜெபத்தை கொண்டு நான் செய்வேன் மகளே. உன் ஜெபத்து பவர் உண்டு, ஒரு வல்லமை உண்டு, ஒரு அக்கினி உண்டு. அடைகிற வல்லவர் இறங்குற தெய்வமே உமக்கு நன்றி. கிரியை செஞ்ச தெய்வமே உமக்கு நன்றிப்பா. இசப்பா நாங்க தெருப்புல நின்று செபிக்க, காரத்துக்குள்ள செபிக்க, வாஞ்சைக்குள்ள செபிக்க, முழங்கால் விட்டு செபிக்க, இந்த முழங்காலோட இசப்பா நிலை நிற்க கர்த்தாவே எங்கள் பலத்தை தந்த கிருபைக்காக நன்றி. நீ பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக கோடா கோடி நன்றி செலுத்துறேன் டாடி. அந்த வார்த்தை கொண்டு பலப்படுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தை நான் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.